ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம 8th 9th Tamil புக்கில் இருக்க சில முக்கியமான கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். அச்சு கோப்பதற்கு ஏற்ற வகையில் நா, நை, நோ என எழுத்துக்களில் சீர்திருத்தம் செய்தவர் பெரியார். குழந்தை இலக்கியம் என்ற நூலின் ஆசிரியர் கவிஞர் வாணிதாசன். எடை அதிகரிப்பால் டேஷ் வர வாய்ப்புள்ளதுன்னு கேட்பாங்க. சர்க்கரை நோய் மற்றும் இரத்த கொதிப்பு. மருந்தே உணவின் நீட்சியாக இருக்கிறது. கற்க கற்க நம் நியூரான்களின் இணைப்பு சிக்கல்கள் அதிகமாவதுடன் மூளையின் எடையும் கூடுகிறது, அதில் உள்ள புரோட்டீனின் அளவும் கூடுகிறது. பெரியாரின் சிந்தனைகள் எனும் நூலின் ஆசிரியர் வே. ஆனைமுத்து. இயற்கை அன்பு என்று திருவிக்க குறிப்பிடும் நூல் பெரிய புராணம். கொடிய காட்டு வேழங்களையும் பாணர்தம் யாழ் மயக்குற செய்யும். அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள். வேழங்கன்றது அடிக்கோடிட்டு இருக்கு, அதோட பொருள் மத யானை. நான்காம் வேற்றுமைக்குரிய உருபு கு. கலித்தொகையை தொகுத்தவர் நல்லந்துவனார். கலையழகு மிகுந்த மண்கலங்கள் கிடைக்கப்பெற்ற செம்பியன் கண்டியூர் எந்த மாவட்டத்தை சேர்ந்ததுன்னு கேட்பாங்க. நாகை மாவட்டம். பிரம்பின் தாவரவியல் பெயர் கலாமஸ் ரொடாங். இசைக்கருவிகளில் முதற் கருவி என்ற சிறப்புக்குரியது மத்தளம். சகோட யாழிலுள்ள நரம்புகளின் எண்ணிக்கை 14, பேரியாழ் 21. ஞாபகம் வச்சுக்கோங்க. மகரையாழ் 19. சிறப்பு பெயர் எனும் பொது பெயர் பின்னும் பின்னும் நிற்க இடையில் ஆகிய எனும் பண்புருபு மறைந்து வருவது இரு பெயரொட்டு பண்பு தொகை. ஆண் பொருணை என்று அழைக்கப்படுமாறு அமராவதி, தன் பொருணைன்றது தாமிரபரணி. முசிறியில் இருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்கள் மிளகு, முத்து, யானை தந்தங்கள், பட்டு, மணி. கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கும் இடம் நீலகிரி. தமிழகத்தில் மஞ்சள் சந்தை நடைபெறும் இடம் ஈரோடு. உப்பு கடலை குடிக்கும் பூனை என்ற நூலின் ஆசிரியர் கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவகுமார். இரண்டு சொற்கள் இணையும் போது நிலைமொழியிலோ வருமொழியிலோ அல்லது இரண்டிலுமோ மாற்றங்கள் நிகழுமாயின் அது விகார புணர்ச்சி எனப்படும். கலிங்கத்து பரணி 96 சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்று. மதுரை மாநகரில் 5ஆம் உலக தமிழ் மாநாட்டை நடத்தியவர் MG Ramachandran. சிறியிலை நெல்லி தீங்கனி குறியாது ஆதல் நின்னகத்து அடக்கி சாதல் நீங்க எமக்கீந்தனையே. இக்கூற்றுக்குரியவர் ஔவையார். எதிர்மறை பெயரெச்சத்தின் இறுதி எழுத்து கெட்டு வருவது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். சிமிட்டு ரத்தின சுருக்கம் அயோத்திதாசர் பதிப்பித்த நூல்களுள் ஒன்று. சிமிட்டு ரத்தின சுருக்கம்ன்றது அயோத்திதாசர் பதிப்பித்த நூல்களுள் ஒன்று. அக்காலத்தில் வழக்கில் இருந்த நாணய பெயர்கள் அணா, சல்லி, துட்டு. சங்க இலக்கியங்கள் பலவும் ஆசிரியப்பாவால் அமைந்தவை. வெண்பா வடிவ பாடல்கள் ஆங்கிலத்தில் சாப்பிக் ஸ்டான்சா என அழைக்கப்படுகின்றன.
பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என்று சேக்கிழாரை புகழ்ந்தவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராகவும் இந்திய அரசியல் சாசனத்தின் தந்தையாகவும் விளங்கியவர் பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர். அச்சில் வெளிவந்த அம்பேத்கரின் முதல் நூல் இந்தியாவில் சாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும். அம்பேத்கர் வணங்கும் மூன்று தெய்வங்கள் அறிவு, சுயமரியாதை, நன்னடத்தை. உவமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது பிரிது மொழிதல் அணி. இரட்டுற மொழிதல் பாடுவதில் வல்லவர் காளமேக புலவர். முன்னர் வந்த சொல்லும் பொருளும் பின்னர் பல இடங்களிலும் வருவது சொற்பொருள் பின்வரும் நிலையணி. சு. சமுத்திரம் என்பாரது குற்றம் பார்க்கில் எனும் சிறுகதை தொகுதி தமிழக அரசின் பரிசையும், வேரில் பழுத்த பலா எனும் புதினம் சாகித்ய அகாதமி விருதையும் பெற்றது. இந்த இரண்டையும் எழுதியவர் சு. சமுத்திரம். பெண் யானையின் பசியை போக்க ஆண் யானை மெல்லிய கிளைகளை உடைய யா மரத்தின் பட்டையை உரித்து அதிலுள்ள நீரை பருகச் செய்து தன் அன்பை வெளிப்படுத்தும். ஒரு சிறு இசை எனும் சிறுகதை தொகுப்பிற்காக 2016ஆம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் கல்யாண்ஜி எனும் கல்யாண சுந்தரம். இலக்கிய பங்களிப்பு பெயர் வண்ணதாசன். இவருடைய இலக்கிய பங்களிப்பு பெயர் வண்ணதாசன். ஒன்று கல்யாண சுந்தரம்னு கொடுப்பாங்க, இல்லைன்னா வண்ணதாசன்னு கொடுப்பாங்க. ரெண்டும் கல்யாண்ஜின்றவரை குறிக்கிறது தான். யாதும் ஊரே யாவரும் கேளீர் இக்கூற்றுக்குரியவர் கணியன் பூங்குன்றனார். இந்த கூற்று யாருடையதுன்னா கணியன் பூங்குன்றனார் அவர்களுடையது. இரண்டு சீர்களை உடையது குறளடி, மூன்று சீர்களை உடையது சிந்தடி, நான்கு சீர்களை உடையது அளவடி, ஐந்து சீர்களை உடையது நெடிலடி, ஆறு அல்லது அதற்கு மேற்பட்ட சீர்களை உடையது அளவடி. சாரி, ஆறு அல்லது அதற்கு மேற்பட்ட சீர்களை உடையது கழி நெடிலடி. இரண்டு சீர்களை உடையது குறளடி, மூன்று சிந்தடி, நான்கு அளவடி, ஐந்து சீர்களை உடையது நெடிலடி, ஆறு அல்லது அதற்கு மேற்பட்ட சீர்களை உடையது கழி நெடிலடி. அடிகள் தோறும் இறுதி எழுத்தோ அசையோ சீரோ அடியோ ஒன்றியமைவது இயைபு தொடை. கணித வடிவில் இலக்கியங்கள் படைத்தவர்கள் தாகூர், நேரு, டி.கே. சிதம்பரனார், TKCன்னு சொல்வோம், வள்ளிக்கண்ணன், பேரறிஞர் அண்ணா, மு. வரதராசனார், கு. அழகிரிசாமி, கி. ராஜநாராயணன். யசோதரன் எனும் அவந்தி நாட்டு மன்னனின் வரலாற்றை கூறும் காவியம் யசோதர காவியம். தாவோவியம் என்ற சிந்தனை பிரிவை சார்ந்தவர் சீனாவை சேர்ந்த லாவோட்சு. சீன மெய்யியலாளர் கன்ஃபூஷியஸும் லாவோட்ஸும் சமகாலத்தவர். இல்லை என்பது வடிவத்தை வரையறை செய்கிறது. குடம் செய்ய மண் என்பது உண்டு, குடத்திற்குள்ளே வெற்றிடம் என்பது இல்லை. இந்த உண்டும் இல்லையும் சேர்வதால் தான் குடத்தில் நீரை நிரப்ப முடியும்.
1925இல் பெரியார் தோற்றுவித்த இயக்கம் சுயமரியாதை இயக்கம். வேலை வாய்ப்பில் 50 விழுக்காடு இடஒதுக்கீடு பெண்களுக்கு தரப்பட வேண்டும் என்றவர் பெரியார். வெண்டாடி வேந்தர், பகுத்தறிவு பகலவன், வைக்கம் வீரர், ஈரோட்டு சிங்கம் என்ற சிறப்புக்குரியவர் பெரியார். 125 ஆண்டுகள் வயதானதும் 4 தலைமுறைக்கு மேல் கலப்படமில்லாத பொருள்களை விற்பனை செய்யும் சந்தை கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி சந்தை. 18 ஏக்கரில் 8000 கடைகளுடன் ஞாயிற்றுக்கிழமைகளில் இன்றும் கூடுகிறது. மதுரை காஞ்சியின் பாட்டுடை தலைவன் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன். இதனை பாடியவர் மாங்குடி மருதனார். மதுரை காஞ்சியை பாடியவர் மாங்குடி மருதனார். மதுரையில் வனவிலங்கு சரணாலயம் இருந்த செய்தியை உணர்த்தும் பாடல் வரிகள் மதுரை காஞ்சி பாடல் வரிகள். பொறிமயிர் வாரணம் கூட்டுரை பயமா புலியோடு குழும அல்லல் பழனத்து அரக்காம்பல் வாயவில வெள்ளம் தீப்பட்டது என வெறி இப்புள்ளினம்தம் கைச்சிறகால் பார்ப்பொடுக்கும் கவ்வை உடைத்தரோ நல்லிசை வேர் கோக்கோதை நாடு. இப்பாடலில் பயின்று வந்துள்ள அணி தற்குறிப்பேற்ற அணி. மூவேந்தர்கள் பற்றி பாடப்பட்ட 900 பாடல்களை கொண்ட நூல் முத்தொள்ளாயிரம். இதன் ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை. தமிழ் வீரர்களை பாராட்டி தான் மறுபடியும் பிறந்தால் ஒரு தென்னிந்திய தமிழனாக பிறக்க வேண்டும் என கூறியவர் நேதாஜி. ஊழி பெயரினும் தம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார். இக்குறளில் பயின்று வந்துள்ள அணி ஏகதேச உருவக அணி. சிற்பங்களை வடிவமைப்பவர்கள் கற்கவிஞர்கள் என்று சிறப்பிக்கப்படுகின்றனர். பாண்டியர் கால சிற்பக்கலைக்கு சான்றாக அமைவது கோவில்பட்டிக்கு மேற்கே கழுகுமலை வெட்டுவான் கோவில் சிற்பங்கள். நடன முத்திரைகளுடன் சிற்பங்கள் அமைக்கப்பட்டுள்ள இடம் புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த நார்த்தாமலை. குதிரை உருவங்களை சிற்பங்களில் இடம்பெறச் செய்தவர்கள் விஜயநகர மன்னர்கள். தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் வெளியிட்டுள்ள சிற்பக்கலை குறித்த நூல் சிற்பச் செந்நூல். தந்தை பெரியார் வேண்டுகோளுக்கிணங்க 25 நாட்களில் திருக்குறளுக்கு உரை எழுதியவர் புலவர் குழந்தை. ஆண்டாள் பாடிய தொகுதிகள் திருப்பாவை, நாச்சியார் திருமொழி. நாச்சியார் திருமொழி 143 பாடல்களை உடையது. நடந்தாய் வாழி காவேரி எனும் நூலை வெளியிட்டவர் தி. ஜானகிராமன். ஆச்சா மரக்கட்டைகளை கொண்டு செய்யப்படுவது நாகசுரம். நீர்வரத்து மடியின்றி மழை நீரையே கொண்டுள்ள குளிக்கும் நீர்நிலை புனர்குளம். அன்பையும் வீரத்தையும் ஒரு சேர வளர்த்தெடுக்கும் தமிழர்களின் வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டு. மீனவர்கள் கடலில் எல்லை தாண்டினால் எச்சரிக்கும் செயலியின் பெயர் நேவிக். செயற்கைக்கோள் ஏவு ஊர்தி பற்றிய முழு விவரங்களையும் மின்னிலக்க முறையில் சேகரிக்கும் செயலியின் பெயர் சித்தாரா. 1929ஆம் ஆண்டு குழந்தை திருமணத்தை தடுக்க கொண்டுவரப்பட்ட சட்டம் சாரதா சட்டம். சூரியன், பரமாணு புராணம் ஆகிய அறிவியல் நூல்களை எழுதியவர் ஈ.த. ராஜேஸ்வரி அம்மையார். பூக்காமலே சில மரங்கள் காய்ப்பதுண்டு, அதுபோல் மேதையரும் பிறர் உணர்த்தாமல் எதையும் தாமே உணர்ந்து கொள்வர்.
சென்னை மாகாணத்தை தமிழ்நாடு என்று மாற்றி தமிழக வரலாற்றில் நீங்கா இடம் பெற்றவர் பேரறிஞர் அண்ணா. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் ஆகிய மொழிகளை ஒப்புமைப்படுத்தி தென்னிந்திய மொழிகள் என பெயரிட்டவர் பிரான்சிஸ் எல்லிஸ். கிரேக்க மொழியில் இடம்பெற்ற கடல் சார்ந்த தமிழ் சொற்கள் எரிதிரை, கலன், நீர், நாவாய் மற்றும் தோணி. துதைந்து எழும் என்னும் சொல்லின் பொருள் கலக்கி எழும் என்பதாகும். 1 கிலோ ஆப்பிளை உற்பத்தி செய்ய 822 லிட்டர் தண்ணீரும், 1 கிலோ சர்க்கரையை உற்பத்தி செய்ய 1780 லிட்டர் தண்ணீரும், 1 கிலோ அரிசியை உற்பத்தி செய்ய 2500 லிட்டர் தண்ணீரும், 1 கிலோ காப்பி கொட்டையை உற்பத்தி செய்ய 18,900 லிட்டர் தண்ணீரும் தேவைப்படுகிறது. ஞாபகம் வச்சுக்கோங்க. 822 லிட்டர் தண்ணி எதுக்குன்னா ஆப்பிள், 1 கிலோ ஆப்பிளுக்கு. 1780 லிட்டர் தண்ணி 1 கிலோ சர்க்கரைக்கும், 2500 லிட்டர் தண்ணி 1 கிலோ நெல்லுக்கும், 18,900 லிட்டர் தண்ணி 1 கிலோ காப்பி கொட்டைக்கும் தேவைப்படுது. பின்மினி என்னும் நூலின் ஆசிரியர் ஆயிஷா நடராஜன். 1848இல் பெண்களுக்கென தொடங்கப்பட்ட பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றியவரும் நாட்டின் முதல் பெண் ஆசிரியருமானவர் சாவித்ரிபாய் பூலே. திமிழுடன் கூடிய காளையொன்றை ஒருவர் அடக்க முயல்வது போன்ற ஓவியம் இருக்கும் கல்லூத்து மேட்டுப்பட்டி எந்த மாவட்டத்தை சேர்ந்ததுன்னு கேட்பாங்க. மதுரை மாவட்டத்தை சேர்ந்தது. கல்லூத்து மேட்டுப்பட்டி மதுரை மாவட்டத்தை சேர்ந்தது. மகத நன்னாட்டு வாழ்வாய் வேந்தன் பகைப்புறத்து கொடுத்த பட்டி மண்டபம் இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் சிலப்பதிகாரம். பட்டி மண்டபம்ன்ற வேர்டு இடம்பெற்றிருக்க நூல்கள்னு ஒரு தொகுப்பு கொடுத்துருப்பாங்க. அதில் சிலப்பதிகாரத்திலையும் பட்டி மண்டபம்ன்ற வேர்டு இடம்பெற்றுள்ளது. நன்றி.